நம்ம இந்த dogs அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நாய் இனங்கள்ல குறிப்பா சொல்லணும்னா hound இனங்கள்ல எத்தனையோ வெரைட்டி இருக்குங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கேரவன் hound இருக்கு, rampurhound இருக்கு, அதே மாதிரி முதொல் hound இருக்கு. இப்படி எக்கச்சக்கமான வெரைட்டி இந்த ஹவுண்ட்லயே இருந்தாலும் முதொல் ஹவுண்டுக்கு எப்பவுமே ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. அது மாதிரியான ஒரு கெனலுக்கு தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காரமடைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திரு ஆண்டனி அவர்களுடைய கெனலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, மார்னிங் ஸ்டார் கெனல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இவங்க கெனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா இந்த முதல் ஹவுண்டை மட்டுமே எடுத்து ரொம்ப அருமையா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருக்க குவாலிட்டியெல்லாம் சும்மா கண்ணில் ஒத்திக்கலாம் போல அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான Puppies இருக்கு. எல்லாமே இன்னைக்கு பார்க்க போறோம். அவரை சந்திச்சு அவரோட கெனலை பத்தியும் அவங்க dogs வெரைட்டி பத்தியும் அதோட Lineage என்ன, ஆரிஜின் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத பத்தியும் அவங்களோட Puppies எல்லாத்தையும் விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதா, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப கெனலுக்குள்ள போவோம். பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
மேடம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ஆஹ் முதல்ல உங்க ரெண்டு பேர்த்தோட பேர் சொல்லுங்க. அதே மாதிரி நம்மளோட கெனல் எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த இடத்தையும் கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ என் பேர் வந்து ஆண்டனிங்க.
ஓகே.
இப்போ இவங்க ஒய்ஃப் பேர் வந்து ஜெனிஃபருங்க.
ஓகே ஓகே
நம்ம கெனல் வந்து அமைஞ்சிருக்கிறது காரமடையிலேருந்து குருந்தமலை போகிற ரோடுங்க.
ஓகே.
இங்கே வந்து மார்னிங் ஸ்டார் கெனலுங்க நம்ம kennel name.
Morning ஸ்டார்ங்கிறது நம்ம கெனலோட பேர்.
Morning Star kennel name.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கெனல்ல என்ன வகையான பிரீட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்?
நம்ம இங்கே வந்து பண்ணுறது ஒரே ஒரு ப்ரீடு தாங்க.
Sir
முதல்ல வந்து நேட்டிவ் ப்ரீடுங்க. நம்ம இந்தியனோட நேட்டிவ் ப்ரீடு. அந்த ஒரு Breed மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
native breed. Okay okay. இப்போ dogs அப்படின்னு எடுத்துட்டா எத்தனையோ வெரைட்டி dogs இருக்கு. அதுல வந்து இந்த முதல் hound மட்டும் ஏன் அவ்வளவு ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்களேன்.
இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து சிப்பிப்பாறை தான் வச்சுருந்தேங்க. இங்கே நம்மளுக்கு லேண்ட் இருக்குங்க, கொஞ்சம் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் இருக்குது.
ஓகே, சரி,
ஸோ அதுக்காக சிப்பிப்பாறை வச்சுருந்தப்ப என்னென்ன பண்ணியிருந்தேன்னா என்னால் ப்ராப்பராக இன்ஜெக்ஷன் பண்ணல.
ஓகே ஓகே.
அந்த டைமில் வந்து பார்வோ அட்டாக்காக அது இறந்துருச்சு.
ஓ, பார்வோனால அட்டாக் ஆயிடுச்சு.
ஸோ அது கண்டிப்பாக, ஏன்னா சிப்பிப்பாறையாக இருந்தால் நம்ம அதை ப்ராப்பர் வேக்சினேஷன் பண்ணணுங்க.
சரி,
அது நான் பண்ணல, என்னுடைய தவறு.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் அந்த டாக் இறந்துருச்சு.
பட் அதுக்கப்புறம் நாங்கள் சர்ச் பண்ணேன், சரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்போ நான் கர்நாடகாவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க.
ஓகே. ஓகே.
அப்போ அங்கேயே வந்து இந்த ப்ரீடை பற்றி நான் கேள்விப்பட்டேன், விசாரித்தேன், சொன்னாங்க.
ம்.
அப்புறம் ரெண்டு மூணு தடவை அந்த இன்ஸ்டியூட் போய் பார்த்தேங்க. அங்கே ஒரு எயிட்டி dogs வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அவங்க ரிசர்ச் இன்ஸ்டியூட் பண்ணுறாங்க, கெனைன் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டுன்னு.
ஓகே.
ஸோ இந்த எஸ்பெஷலி இந்த கர்நாடகாவோட ப்ரீடுக்காக, முதல்ல ப்ரீடுக்காக அவங்க வந்து அங்கே இருக்கிற மக்களினுடைய வாழ்வாதாரமே இந்த மாதிரி ஒரு ப்ரீடுங்க.
ம். ம். ம்.
அதுக்காக வந்து அவங்க எல்லா ஃபேமிலியிலுமே இந்த மாதிரி ப்ரீட்ஸ் வந்து அவங்க வளர்த்தி அதை சேல் பண்ணி கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
ஒரு இன்கம் சோர்ஸாக கவர்மெண்ட்லேருந்து பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
சரி, அதை பற்றி பார்க்குறப்போ அதனுடைய ரிசர்ச் பண்ணி பார்த்தாங்க. அங்கே போய் டிஸ்கஸ் பண்ண அவங்களோட அங்கே வந்து பா ஐடென்டிஃபை பண்ணுறப்போ ரெண்டு ப்ரீடர் வந்து ரொம்ப டாப் Lineage ப்ரீடராக இருந்தாங்க.
ஓகே. ம். ம்.
ஒன்று வந்து வெங்கண்ணா, இன்னொன்று வந்து பசவராஜன் சொன்னாங்க. ரெண்டு ப்ரீடர்ஸ் கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணுறப்ப வந்துட்டு அவங்க வந்து இது ஹண்டிங் பர்பஸ் ப்ளஸ் கார்டிங்க்கு வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அவங்க ஷோவில் பண்ணிட்டு இருந்தாங்க.
Okay okay.
சரி, அதுக்கப்புறம் நான் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் போய் விசாரிச்சேங்க. அங்கே மகேஷ்னு சொல்லி ஒரு டீன் இருந்தாருங்க.
ம். ம். ம்.
அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அவர் தான் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணார்.
சரி. ஓகே.
நீங்கள் ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு ரெண்டு எடுத்துகிட்டு போய் பாருங்கன்னாரு.
ம்.
அந்த ரெண்டு தான் வந்து நம்மளுக்கு சாண்டி ஒன்று, ஸ்வீட்டி ஒன்றுங்க அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
Okay okay okay
Chandy வந்து ரமணா கஸ்திம்பாங்க, பசவராஜுடைய ஃபாதருங்க.
okay
அவர் வந்து ஓல்டு லைனேஜுங்க.
ஓகே.
அவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்தது.
ம்.
ஃபீமேல் ஸ்வீட்டி வந்து இன்ஸ்டியூட்லேருந்து எடுத்ததுங்க, அவங்க ப்ரீட் பண்ணதுலேருந்து.
ஓ Okay okay
so அது வந்து நம்ம கொண்டு வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஓகே.
எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் ட்ரெயின் அப் எல்லாம் எதுவுமே பண்ணலிங்க.
ம். ம்.
ஒன் அண்ட் ஆஃப் இயர் வரைக்கும் அது பார்த்துக்கு ஃப்ரீயாக தான் இங்கே இருக்கும்.
ஓகே.
நல்லா க்ரோத் வந்ததுங்க.
சரி.
சரி, அதுக்கப்புறம் சும்மா ட்ரெயின் அப் பண்ணி பார்ப்போமே, வித் கேசியோட எடுத்துகிட்டு வந்தேன்.
ம். ஓகே.
ட்ரெயின் அப் பண்ணலான்னு ஒபீடியன்ஸ் மட்டும் ட்ரெயின் அப் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து பார்க்குறப்போ அவங்களுக்கு ஷோ குவாலிட்டியில் இருந்தாங்க.
ம். ம்.
சரின்ட்டு ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு ட்ரையல் இங்கே ஊட்டி ஷோக்கு தான் எடுத்துகிட்டு போனோம். ஃபர்ஸ்ட் ஷோ அதான் எங்களுக்கு.
ஓகே.
அப்போ வந்து பாலமுருகன் ட்ரெயினர் இருந்தாருங்க.
ஓகே.
அவர் தான் வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார், ஹேண்ட்லராக இருந்தார்.
ஹேண்ட்லராக இருந்தார். ஓகே.
அவர் தான் வந்து இங்கே வீட்டுக்கு வந்து ட்ரெயின் அப் பண்ணாருங்க. எல்லாமே பண்ணி ஃபர்ஸ்ட் ஷோக்கு போகிறோம்.
ஓகே.
போன ஃபர்ஸ்ட் ரிங்லேயே வந்து பெஸ்ட் ஆஃப் ப்ரீடு சிசி வாங்கினான் சாண்டி, ஸ்வீட்டையும் சிசி வாங்கினான்.
ம். ஓகே.
சரி, அதுலேருந்து கண்டினியூ பண்ணோம். ஊட்டி ஷோ
அதுலேருந்து உங்களுக்கு அந்த ஷோவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா?
அது ஒரு கிரேஸ்
ஓகே, அது ஒரு கிரேஸாகவே மாறிடுச்சு.
அதில் இருந்தா. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷோ அதான் எங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஷோன்னு போனது அதுதான் ஃபர்ஸ்ட் ஷோ.
ம்.
அதுலேருந்து தான் ட்ரெயின் அப் பண்ணோம். சரி, அதுலேருந்து அப்புறம் ரொட்டீனாக சேலம் போனோம்.
ஓகே. சரி.
சேலத்துலேயும் பிஓபி போகிற பக்கம் எல்லாமே பிஓபி வாங்குச்சுங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் பாலக்காடு, திருச்சூர், மதுரை, இப்போ கடைசியாக நம்ம குன்னூர் ஷோவும் போயிட்டு வந்தோம்.
ஓகே. போயிட்டு வந்துருக்கு.
எல்லா ஷோவும் போயிட்டு வந்துருச்சுங்க.
ஓகே மேடம், இப்போ நீங்க சொல்லுங்க, நம்மளோட கெனல்ல எவ்வளோ dogs இருக்கு? அதாவது அடல்ட் அப்படின்னா எவ்வளோ இருக்கு, அதுல மேல் எவ்வளோ இருக்கு, ஃபீமேல் எவ்வளோ இருக்கு, அது போக இப்போ நம்ம கிட்ட லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு இல்லைங்களா, அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா. அடல்ட் வந்து ஃபைவ் இருக்குங்க.
ஓகே.
ரெண்டு மேலு, மூணு ஃபீமேலு.
ஓகே.
அதில் ஒரு மேல் வந்து நாங்கள் எங்களோட லிட்டர்மெண்ட் லாஸ்ட் டைம் லிட்டர்மெண்ட் ஆனதுலையே நாங்கள் ரிட்டைன் பண்ணிக்கிட்டோம்.
ஓகே.
இப்போ ஆக மொத்தம் ரெண்டு மேல் இருக்குது, மூணு ஃபீமேல் இருக்குது. தென் இப்போ ரெண்டு லிட்டர்மெண்ட் ஆயிருக்குங்க.
மூணு ஃபீமேல் இருக்கு. சரி.
ஒரு வந்து பிளாக் அந்த பிரிண்டல் வந்து லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு, அது எயிட் Puppies இருக்குது.
ஓகே. ஓகே.
தென் இன்னொன்று அந்த சில்வர் பிரிண்டல் ஷைனின்னு பார்த்துருப்பீங்க பார்ப்பீங்க, அதுவும் எயிட் Puppies இப்போ லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு.
ம். ஓகே.
எயிட் Puppies இருக்குது அதுலேயும்.
எயிட் Puppies இருக்கு.
ஆமாம்
இப்போ சார்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே கெனல் வந்து நீங்க தான் ஹேண்டில் பண்றதா சொன்னாரு.
ஆமாங்க.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் எனக்கு dogs மேலே dogs மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்குலாம் நான் பண்ணதில்லை.
சரி.
அப்போ சாண்டி தான், சாண்டி ஸ்வீட்டி தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க.
ஓகே
அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுச்சு. அவனுங்களுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான்.
ஓகே ஓகே
ஃப்ரெண்ட்லி, மற்றவங்க யாரையும் விட மாட்டானுங்க. பட் நம்ம கிட்ட ரொம்பவே அவனுங்களும் அஃபெக்ஷனேட்டாக இருப்பானுங்க.
ம் ஓகே.
எனக்கு வந்து அஞ்சுலையுமே ரொம்ப பிடிச்சதுன்னா சாண்டி தான்.
சாண்டி தான் சொல்லுவீங்க.
அவன் ரொம்ப பொசசிவ், அதே மாதிரி ரொம்ப ஜாலி டைப். என் நான் இருந்தேன்னா அவனுக்கு போதும், யாரையும் ஒன்றும் கண்டுக்க மாட்டான், யார் பேச்சையும் கேட்க மாட்டான், அந்த மாதிரி இருப்பான்.
ஓகே ஓகே
எனக்கு இப்போ நார்மல் ஆயிடுச்சுங்க.
ஓகே. இப்போ கெனல் மட்டும் தான் நீங்க பார்த்துக்கிறீங்களா, இல்லை நீங்க ஷோஸ்க்கும் வந்து நீங்க கூட போறீங்களா, எப்படி? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லைங்க, ஷோஸ்க்கு நான் போகிறது இல்லை. ஒரு டைம் போனோம்.
ஓ போறது. சரி.
ஆனால் அங்கே சாண்டி கூட்டிகிட்டு போனப்போ அவன் யார் பேச்சையும் கேட்கல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே ஓகே
பட் அதனால ஷோஸ் நான் போகிறதில்ல, இவர் போவார், ட்ரெயினர் இருக்காங்க, அவங்க கூட.
ஓகே. சாரும் ட்ரைனரும் தான் பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாங்க போவாங்க.
ஓகே
மற்றபடி இங்கே நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
இவன் இவன் பேர் வந்து சாண்டிங்க. இவன் இவன் வந்து நம்ம மார்னிங் ஸ்டாரோட ஃபர்ஸ்ட் puppy இவன் தான்.
சாண்டி ஓகேங்க. இவர் தான் முதல் பார்ப்பீங்களா?
இவன் தான் முதல் பப்பிங்க.
ஓகே ஓகே ஓகே. என்ன ஏஜ் ஆகுதுங்க?
இவன் வந்து இப்போ வந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆகுதுங்க.
Four and half years ஆச்சு.
Four and half years ஆகுது.
ஓகே ஓகே. இவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவன் வந்து எப்படின்னா, இவன் இந்தியன் சாம்பியனுங்க. இவனும் ஃபர்ஸ்ட் ஷோலேயே வந்துட்டு ரெண்டு பிஓபி வாங்கியிருக்கான், best of breed plus ஊட்டியில்.
ஓகே okay.
அதுபோக வந்து சேலத்தில் இவன் டைட்டில் கம்ப்ளீட் பண்ணாங்க, கம்ப்ளீட் பண்ணியிருக்கான்.
கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஓகே.
இவனுடைய ஸ்பெசிமென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவனும் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்கான்.
ம்.
இவனுக்கு வந்து ஒயிட் வித் ஃபான் பேச்சஸ்ங்க, ஃபான் பேச்சஸ் இருக்குது.
பான் பேச்சஸ். ஓகே, பார்த்தாவே தெரியுது, டாட் டாட்டா இருக்கு.
ஆ டாட்டட் டாட்டடாக இருக்கும்.
ஓகே
வந்து ராமுங்கிற லைனேஜுங்க. ஏன்னா அந்த டாக் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்கே ப்ரீட் பண்ணாங்க.
ஓகே.
அந்த டாக்லேருந்து வந்த Lineage தாங்க, ஓல்டு லைனேஜுங்க.
ம். ஓகே ஓகே okay
இது வந்து நம்ம ரமணா கஸ்தின்னு சொல்லுவாங்க, பசவராஜ் அவங்க ஃபாதருடைய லைனேஜுங்க.
ஓகே ஓகே ஓகே
நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் Lineage தாங்க. ஒன்று வெங்கனா, இன்னொன்று வந்து பசவராஜ் இதுங்க.
okay. பசவராஜ் இது.
பசவராஜ் இது. இவனும் வந்து ஊட்டி ஷோவில் தான் ஃபர்ஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணான்.
ஓகே ஓகே.
பண்ணோடனே ஃபர்ஸ்ட்டு ஷோலேயே வந்து ரெண்டு பிஓபி வாங்கியிருக்கான் வாங்கியிருக்கான் ரெண்டு சிசி வாங்கினான்.
வாங்கியிருக்காங்க. Okay okay
அடுத்தது சேலத்தில் வந்து டைட்டில் வின் பண்ணான் சாண்டி.
ஓகே பிரதர். எவ்வளோ லிட்டர்மெண்ட் பண்ணியிருக்கீங்க பிரதர் இது வரைக்கும்?
இல்லை, நாங்கள் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது தேர்டு லிட்டர்மெண்ட்டுங்க.
தேர்டு லிட்டர்மெண்ட்.
தேர்டு லிட்டர்மெண்ட்
எவ்வளோ Puppies கிடைச்சது நமக்கு ஒவ்வொரு லிட்டர்மெண்ட்லையும்?
அப்ராக்சிமேட்டாக சிக்ஸ்லேருந்து எயிட்டுங்க.
எல்லாமே இது ஃபாதர் மாதிரியே சாண்டி மாதிரியும் இருப்பாங்களா?
ஆ சாண்டி மாதிரியும் வருங்க. ப்ளஸ் அவங்களுடைய ஜீன் பொறுத்து மாறுங்க.
ஓகே, அதோட ஜெனட்டிக்ஸை பொறுத்து.
ஏன்னா சம் ஜெனட்டிக்ஸை பொறுத்து மாறும்.
Okay okay okay. Thirty two inches இருக்கார் இவர்.
தேர்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்காங்க.
ஓகே
சனால மட்டும் மேட் பண்ணியிருக்கோங்க. இப்போ அந்த Puppies எல்லாமே ச சாண்டினுடைய பப்பீஸுங்க.
ஓகே. இவர் கொஞ்சம் டெரர் பாய் இல்லைங்களா? டெம்பர்மெண்ட் ஜாஸ்தி.
ஆ இவன் இவன் கொஞ்சம் டெம்பர்மெண்ட் ஜாஸ்தி.
சரி,
இவன் வந்து பார்க்கிங் கொஞ்சம் கம்மி, பார்க்கிங் கம்மி.
பார்க்கிங் கம்மி,
எய்ம் பண்ணானா அட்டாக் பண்ணணும்னு தான் நினைப்பான்.
ஒன்லி ஆக்ஷன் தான், சத்தமெல்லாம் கிடையாது.
ஒன்லி ஆக்ஷன் தான், சத்தமெல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஏதாவது பார்த்துட்டானா, ஐடென்டிஃபை பண்ணிட்டானா கண்டிப்பாக அதை எய்ம் பண்ணி டார்கெட் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் அவன் அந்த இடத்த விட்டு நகர மாட்டான்.
சரி, விட மாட்டான். ஓகே ஓகே.
இப்போ இங்கே நம்ம ஃபார்ம்லேயே வந்து ஸ்னேக்ஸ் இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க.
சரிங்க சரிங்க.
அதே மாதிரி ரேட்டு இந்த இது எது வந்தாலுமே வந்துட்டு அட்டாக் பண்ணிடுவான்.
ஓகே
பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய அட்டாக் பண்ணியிருக்கான்.
ஓகே. சைலண்ட் கில்லர்னு சொல்லலாம்.
அவனோட கேஜுக்கு மேலே இருந்தான் சைட் hound தான்.
சைலண்ட் கில்லர்னு சொல்லலாம்.
ஆ silent killer, silent killer.
Okay okay.
அதே மாதிரி நல்லா ஃப்ரெண்ட்லி கேரக்டர்.
பார்க்கறக்கே ரொம்ப ஸ்ட்ரக்சர்டா ரொம்ப அருமையா இருக்கிறாரு.
ம் ஆ அது அந்த ஏஜ் ஆக ஆக அவங்க வந்து உங்களுக்கு அந்த மெச்சூரிட்டிஸ் எல்லாமே வந்து மாறிடுங்க கேரக்டரு.
நல்ல போன் வெயிட் இல்லைங்களா? Okay okay.
இவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சரும் மாறுது.
மாறுது.
இவ வந்து நம்ம மார்னிங் ஸ்டாரோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டிங்க. இவ பேர் வந்து ஸ்வீட்டி.
Okay okay ஓகே.
இவளும் வந்து நம்ம சாண்டி மாதிரிங்க. இவளுக்கு ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்.
டேகிங் பொசிஷன்ல நிற்கும் போது அவ்வளோ க்யூட்டா இருக்குங்க பாக்குறதுக்கு.
இவ வந்து அந்த ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இவளும் சாம்பியனுங்க.
ஓகே.
இவ வந்து பெஸ்ட் இன் ஷோ போயிருக்கா சேலத்தில்.
ஓ
Eight best in show, best Indian பிரீடுங்க.
Okay okay okay.
இவ இவளுக்கு four and half years ஆகுது.
என்ன ஏஜ் ஆகுதுங்க பிரதர்? Four and half years ஆகுது.
Four and half years ஆகுது.
எவ்வளோ லிட்டர்மெண்ட் எடுத்திருக்கீங்க?
இவளுது ஒரே ஒரு லிட்டர் மட்டும் தான் எடுத்திருக்காங்க.
ஒரே ஒரு லிட்டர்மெண்ட் தான். Okay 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 okay. இவங்களோட லைன் Lineage பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவங்க வந்து நம்ம சென்ட்ரல் ரிசர்ச் இன்ஸ்டியூட்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க, கர்நாடகாவில்.
ஓகே. ம் ம்.
நம்ம இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் வச்சுருக்காங்க முதல் ரவுண்டுக்குன்னு.
ஓகே ஓகே ஓகே.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அப்போ வந்து அங்கே வந்து மகேஷ்ன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார் இன்ஸ்டியூட்ல டீனா.
சரிங்க. ஓகே
அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட கேட்டு இதை எடுத்துகிட்டு வந்தோம். இதுவும் சாண்டியும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தது.
okay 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 ஓகே.
ரமணா கஸ்திகிட்டையும் ஒன்று. ஏன்னா சேம் லைனேஜில் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக டிஃப்ரெண்ட் லைனேஜஸ்க்காக அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுங்க.
வேற Lineage வேணும். Okay okay okay.
இவளும் வந்து எப்படின்னா ரொம்ப பெக்குலியரான கேரக்டருங்க.
ம்.
ரொம்ப பார்க்கிங் அதிகமாக இருக்கும். யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்க போகிற வரைக்கும் பார்க்கிங்லேயே இருப்பா.
ஆ
அதே மாதிரி வந்து ரொம்ப அலர்ட்டுங்க.
அலர்ட்டு.
ரொம்ப அலர்ட்டு. ஒரு சின்ன மைன்யூட் சவுண்டு கேட்டால் கூட அலர்ட்டாக இருப்பா.
ஓகே. ம். ஓகே
அதே மாதிரி வந்து என் பொண்ணை யாரும் டச் பண்ண முடியாது.
Okay okay.
Touch பண்ணாங்கன்னு அட்டாக் பண்ணிடுவான் கண்டிப்பாக.
அட்டாக் பண்ணிடுவாங்க உடனே. ஓகே.
அதனால் டெம்பர்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி இவ.
டெம்பர்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி இல்லைங்களா? அதாவது மேலுக்கு ஈக்குவலான ஒரு டெம்பர்மெண்ட் இந்த ஃபீமேல் கிட்ட இருக்கு.
கண்டிப்பாக. அவன் வந்து சைலண்ட் கில்லருங்க.
ஓகே ஓகே. ஆ
இவ வந்துட்டு எப்படி சொல்றது, சவுண்டு பார்ட்டி, ஆனால் மிரட்டிடுவா.
மிரட்டிடுவாங்க மிரட்டிடுவாங்க.
இவ விடுற சவுண்ட்லேயே மிரட்டிடுவா.
Okay okay. இப்போ எவ்வளோ ஷோஸ் அட்டன் பண்ணியிருக்கு பிரதர்?
இவ வந்து சேலம், குன்னூர் ப்ளஸ் ஊட்டி எல்லாமே அட்டன் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்கா.
ஓகே ஓகே. பண்ணியிருக்காங்க. Okay okay okay
இவ வந்து கடைசியாக சேலத்தில் வந்து காமிச்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஷோ காமிக்கலைங்க.
ஓகே.
ஏன்னா அதுக்கப்புறம் மற்ற லைனேஜஸ் நம்ம கிட்ட இருக்கிறங்காட்டி அவங்கள மட்டும் காமிச்சிட்டு இருந்தோம்.
ஓ, அவங்களெல்லாம் ஷோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ இதில் வந்து
இதுவும் வந்து அந்த ஒயிட் வித் பேச்சஸ்ங்களா?
ஆ இவங்க வந்து ஒயிட் வித் பேச்சஸ்ங்க, brown patches.
Okay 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 ஓகே
இவங்களும் அதே மாதிரி. இவங்களுடைய லெட்டர்மெண்ட்டில் ஒரு பப் வந்து அங்கே நம்ம ஆந்திராவில் இருக்குங்க, பகீரான்னு சொல்லி.
okay ஓகே
அது நல்ல ஹெவி சைஸுங்க. சாண்டியோட லெட்டர்மெண்ட்டு தான், சாண்டி ஸ்வீட்டோட லெட்டர்மெண்ட்டு.
okay okay okay.
அது நல்ல Heavy சைஸுங்க.
சரி.
அதை வந்து அங்கே நம்ம ஆந்திராவில் கொடுத்துருக்குறோம்.
Okay okay ஓகே
என் பேர் சாண்டா. ஒரு unique colour variety fawn.
okay
இவனோட Indian Indian champion, multiple B O Bs வச்சுருக்கான்.
okay okay okay
அடுத்த கரண்ட் ஷோஸில் எல்லாத்துலேயும் வருவான் அவன்.
okay okay
இவனை காமிச்சிருக்கேன். இவனோட லிட்டர்மெண்ட்டில் இப்போ ஒரு எயிட் Puppies வந்திருக்கு.
ஓகே.
சைனி இவன் தான் ஃபாதர்.
ஓ ஓகே. இதோட கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களே, ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், இவன் கொஞ்சம் ஷைனிங் டைப்பு ஃபானில் வருது.
Okay okay okay.
என்னோட ஹைட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா thirty two point five five
Thirty two point five இருக்காரு. Okay okay. இதோட Lineage பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் பிரதர்.
இது வந்து எங்கள் எங்களோட ஓன் மார்னிங் கெனல்ஸோட தான்.
Okay okay.
Morning கெனல்ஸோட தான்.
உங்களோட ஓன் puppy தான் இது இல்லைங்களா?
ஆமாம். இவனோட இவனோட மதர் வந்து இப்போ கரண்ட் லிட்டர்மெண்ட் ஆகிருக்கு.
ஓகே Okay okay okay.
அவ சனா.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இதோட Puppies தான் இல்லைங்களா?
ஆமாம், இவனோட Puppies தான்.
ஆ, இதோட லெட்டர் மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாங்க.
டெம்பர்மெண்ட் ஜாஸ்திங்களா என்ன மாதிரி? பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டாக தெரியுது.
இவன் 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 சாஃப்ட் நேச்சர் தான். இவன் சாஃப்ட் நேச்சர் தான்.
சாஃப்ட் நேச்சர் தான்.
டெம்பர்மெண்ட் இருக்குது அப்படின்னா ஃபேமிலி ஓரியன்டாக யாராவது அன்வான்டாக வராங்க போகிறாங்க அப்படிங்கும்போது அப்பா கொஞ்சம் கார்டிங்கில் இருப்பான்.
ம் ம்
மற்ற டைம் பழகிட்டான் அப்படின்னா சாஃப்ட் நேச்சர் தான்.
ஓகே ஓகே ஓகே. இந்த டைம் Puppies எவ்வளோ கிடச்சிருக்குங்க இதுகிட்ட இருந்து?
எயிட் Puppies கே கேரி ஆகிருக்கு.
எயிட் Puppies கேரி ஆயிருக்கு.
அது நல்ல கேரிங் தான்.
ஓகே
அதே மாதிரி டூ மேல்ஸ் வந்திருக்கு, சிக்ஸ் ஃபீமேல்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே. மேல்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா குவாலிட்டி இதே மாதிரி வந்திருக்கும் இல்லைங்களா? ஃபாதர் மாதிரியே வந்திருக்கும்.
இவன் இவனே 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 தான் இவனே தான்.
Okay ஓகே
மேல்ஸ்ன்னு இல்லை, ஃபீமேல்ஸுமே இந்த டைம் நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்திருக்கு.
okay okay okay. எவ்வளோ டேஸ் ஆச்சுங்க அதோட பப்பிகளுக்கெல்லாம்?
கரெக்டாக தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு.
ஆச்சு. ஓகே மேடம், இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவ பேர் சனா.
சனா. Okay Okay okay.
Sana reverse brindle. எங்க Morning star கெனலுக்கு தேர்டா வந்த puppy இவ.
இவங்களோட Lineage பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவங்க லைனேஜ்னு பார்த்தீங்கன்னா வெங்கண்ணா Lineage.
ஓகே
இவளுக்கு இங்க வந்து தேர்டா வந்தா.
ஓகேங்க.
தென் ரொம்பவே பயங்கர டெரரான டாக் எங்களுக்குள்ளேயே வச்சு. இவ நைட்ல உள்ள இருந்தானா இவ இருக்கிறதும் தெரியாது, யாருமே உள்ள வர முடியாது.
ஓகே ஓகே. சரி, வர முடியாது. அதோட கலருக்கு வந்து இது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்களா?
பயங்கர அலர்ட்டா இருப்பா. ஆமா ஆமா, பயங்கர அலர்ட்டா இருப்பா. வெளியில ஒரு சின்ன சவுண்ட் கேட்டுச்சுனாலுமே ரொம்ப alert, aggressive கூட.
சரி சரி. Okay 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 okay.
ஈவன் நாங்களுமே ஃபேமிலிக்குள்ளேயே கொஞ்சம் இவ அக்ரஸிவ் டைப் தான், அக்ரஸிவ் டைப் தான்.
Aggressive type தான், டெம்பர்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கு.
டெம்பர்மெண்ட் ஜாஸ்தி.
ஓகே.
லிட்டர்மெண்ட் டைம்லலாம் யாருமே ப ஒன்னா நானு இல்லைன்னா ஹஸ்பண்ட், அவங்க எங்க ரெண்டு பேர்த்த மட்டும்தான் அலோவ் பண்ணுவான்.
பக்கத்தில் ஓகே ஹேண்டில் பண்ண முடியும்.
மற்றவங்க யாருமே ஹேண்டில் பண்றது கஷ்டம்.
ஓகே. எவ்வளோ லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு மேடம்?
இவ ஃபர்ஸ்ட் சிக்ஸ் Puppies போட்டாங்க லாஸ்ட் லிட்டர்மெண்ட்ல.
ம் ஓகே.
இப்போ வந்து எயிட் Puppies இருக்கு போட்டிருந்த எயிட் Puppies இருக்கு.
எயிட் Puppies வந்திருக்கு. ஓகே.
நீங்க சாண்டா பார்த்துருப்பீங்க, அவன் வந்து இவளோட puppy தான் லாஸ்ட் லிட்டர்மெண்ட்.
ஆமாம், puppy தான். ஓ, சாண்டா வந்து இவளோட puppy தான்.
ஆமா ஆமா, Last லிட்டர்மெண்ட்ல சாண்டா.
Okay okay. சன்னு. Okay okay. இது ஷோஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க மேடம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க, இவ சாம்பியன், இந்தியன் சாம்பியனு.
ஓகேங்க.
த்ரிஷூர்ல வந்து லைன் அப் போனா லைன் அப் போனா.
லைன் அப் போயிருக்காங்க. Okay okay okay. இப்போ ஒரு பார்த்தீங்க அப்படின்னா இந்த dogs எல்லாம் ஹேண்டில் பண்ணுறது பொதுவாக வந்து ஜென்ட்ஸ் நிறைய பேர் ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க தான் வளர்த்துவாங்க, அவங்க தான் அதை பார்த்துக்கவும் செய்வாங்க. இப்போ நீங்கள் ஒரு லேடியாக இருந்துட்டு அது ஒரு இல்லத்தரசியாக இருந்து நீங்கள் இந்த dogs எல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமா இல்லைங்களா?
கஷ்டமா இல்லைங்க, எல்லாருமே பாக்குறதுக்கு பெருசா இருப்பானுங்க. ஆனா எல்லாருமே குழந்தை மாதிரி குழந்தைங்க மாதிரி தான், எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லை.
சரி சரி சரி. ஓகே.
எல்லாருமே ரொம்ப அதான் பொசசிவா இருப்பானுங்க. ஒரு கேஜுக்கு நம்ம போனோம்னா பிடிக்காது அவனுங்களுக்கு, அந்த மாதிரி ரொம்ப பொசசிவா இருப்பாங்க எல்லாருமே.
ம் ம் ம். ஓகே
பட் கஷ்டம் எல்லாம் இல்லை.
ஓகே ஓகே. ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க மேடம் கிணல்ல?
மார்னிங் எப்படி ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் எல்லாம் ஆயிருங்க.
ஓகே okay
அப்புறம் ஈவினிங்கும் ஒரு two to three hours spend பண்ற மாதிரி தான் இருக்கும்.
full and full நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க இல்லைங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் நான், ஆமாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே ஓகே அஞ்சு dogs இருக்கு உங்ககிட்ட. பெரிய dogs வந்து அஞ்சு, அது போக Puppies வேற நிறைய இருக்கு.
ஆமாங்க, அஞ்சு Puppies இருக்கு.
ரொம்ப சிரமமா இருக்குங்களே அஞ்சையும் மெயின்டைன் பண்ணி எல்லாத்தையும் கவனிக்கிறது அப்படிங்கிறது பெரிய வேலையாச்சே.
அப்படி இல்லைங்க, சொல்ற பேச்சு கேட்டுக்குமானுங்க.
சரி, ஓகே ஓகே
எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லி, எங்க கிட்ட ரொம்ப இதா இருப்பானுங்க. ஈவன் நமக்கு ஒரு சில டைம் உடம்பு சரியில்லை அந்த மாதிரி தான் புரிஞ்சுப்பானுங்க.
சரி,
அவனுங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் புரிஞ்சுக்கிற டாக்ஸா இருப்பானுங்க.
ஓகே ஓகே
எங்க ஒன்றும் பெருசா தெரியல, அப்படி ஒன்றும் பெரிய இதா. ஒரு சில டைம் கஷ்டமா இருக்கும்.
சிரமமா இல்லை.
என்னன்னா நம்ம இவெல்லாம் நாங்க சாப்பாடு போட்டா மட்டும்தான் சாப்பிடுவான்.
ஓகே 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 ஓகே
அந்த மாதிரி இருக்கிற டைம்ல மட்டும் கொஞ்சம் கஷ்டம். எங்கேயும் வெளியில போக முடியாது, அது ஒண்ணு கஷ்டமா இருக்கும்.
சரி,
மத்தபடி எல்லாம் வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே
இவங்க வந்து நம்ம மார்னிங் ஸ்டாரோட ஃபோர்த்து பப்புங்க.
ஓகே
இவங்க வந்து இவங்க பேர் சைனி.
ஓகே
இவங்க தான் இப்போ லிட்டர்மெண்ட் ஆயிருக்காங்க. இவங்களுடைய பப்ஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க அந்த வீடியோ கிளிப்ஸில்.
லிட்டர்மெண்ட் ஆயிருக்காங்க. ஓகே
இவங்க வந்து எப்படின்னா இவங்களுடைய கிராண்ட் ஃபாதர் வந்து ராக்கியாங்க.
ஓகே ஓகே ம் ம் ம்
ராக்கியாங்கிறது ஃபேமஸ் லைனேஜுங்க. பசவராஜா அவங்களுடைய Lineage. அந்த டாக் வந்து இது கோயம்புத்தூர் பெ பெங்களூர் ஷோலேருந்து ஊட்டி ஷோலேருந்து எல்லா பக்கமே அது பெஸ்ட் ஆஃப் ப்ரீடுங்க.
Okay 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 ஓகே ஓகே ஆ
Multiple B O P plus grand சாம்பியனுங்க அந்த டாகு. அதோட லைனேஜுங்க. இவர் வந்து கிராண்ட் ஃபாதர், இது வந்து கிராண்ட் டாக்டர்.
okay
அதுக்கு இதனுடைய ஃபாதர் வந்து தேவா.
ஓகே
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் Indian champion, title complete பண்ணிட்டாங்க.
Indian champion தான்.
ஊட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் ஷோலேயே வந்துட்டு மூணு சிசி வாங்கினாங்க.
ஓகே okay
பாலக்காட்டில் டைட்டில் கம்ப்ளீட் பண்ணாங்க.
ஓகே
இவங்க வந்து இது எப்படின்னா இது ஒரு டைகர் கலர் மாதிரிங்க, புளிச்சாரல் கலரும்பாங்க நம்ம தமிழில்.
okay okay புளிச்சாரல், ஆ புளிச்சாரைன்னு சொல்லுவோம்.
ஆமாங்க, அந்த மாதிரி இவங்க இவ இவங்க வந்து கேரக்டர் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அதே மாதிரி ஏதாவது dogs ஏதாவது வந்தாலும் ரொம்ப பார்க்கிங் அதிகமாக இருக்கும்.
சரி, ஓகே,
கார்டிங் பர்பஸ் பக்காவான டாக், நல்ல டாக் கார்டிங்க்கு.
நல்ல டாகு. ஓகே ஓகே ஓகே
அதே மாதிரி இவங்களுடைய கலர் வந்து ரொம்ப ரேருங்க, ரேர் டைகர் கலருங்கிறது.
ரேரான கலரு.
அதே மாதிரி இந்த மாதிரி உரசிட்டே தான் நிற்பாங்க, கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க.
ஓகே ஓகே ரொம்ப ஃப்ரெண்ட்லி இல்லைங்களா?
ஆமாங்க, ஆள் வந்து கூட உரசிக்கிட்டே இருக்கணும், ரொம்ப டச்சிங்காக இருக்கணும், அந்த மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே, சரி சரி. ஓகே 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 எவ்வளோ லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு பிரதர்?
இதுதான் ஃபர்ஸ்ட் லிட்டர்மெண்ட்டுங்க.
இதான் ஃபர்ஸ்ட் லிட்டர்மெண்ட்.
இதுதான் ஃபர்ஸ்ட் லிட்டர்மெண்ட்டு.
எவ்வளோ Puppies வந்திருக்குங்க?
எயிட் பப்ஸ் வந்திருக்கேன்.
Eight pups.
இவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டே முக்கால் வயசு ஆச்சுங்க.
ஸோ இப்போ நம்மகிட்ட வந்து ரெண்டு லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு. அதாவது வந்து சனாவும் ஆயிருக்கு, சைனியும் ஆயிருக்கு இல்லைங்களா?
ரெண்டு லிட்டர்மெண்ட். ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே
சனாவது வந்து ஒரு மூணு பப் மட்டும் போயிடுச்சுங்க. ஒரு ஃபைவ் puppy மட்டும் நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே வச்சிருக்கோம்.
இதில் வந்து எயிட் பப்ஸ் வந்து இன்னும் இருக்குங்க. ஏன்னா டேஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது.
இன்னுமே அப்படியே இருக்கு. Okay,
Thirty two thirty three days தான் ஆச்சு.
ஆச்சு. ஓகே, எவ்வளோ டா டேஸ்க்கு அப்புறம் நம்ம கொடுப்போம் வழக்கமாக Puppies?
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் கொடுப்பாங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் கொடுப்போம் இல்லைங்களா?
ம்
பிரதர், இப்போ நான் சனா சைனி ரெண்டு பேர்த்தையும் காமிச்சிருந்தீங்க. அதோட பப்ஸையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து அதோட Puppies எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். என்ன ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம கிட்ட இருக்கு பிரதர்? எப்படி நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்?
நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள், நீங்களே குவாலிட்டி டிசைட் பண்ணுங்கள்.
சரிங்க. ஓகே
உங்கள் அதுக்கப்புறம் ப்ரைஸ் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா first வாங்குறவங்களுக்கு அதனுடைய இது பிடிக்கணும்.
okay ஓகே ஓகே
அதனால வந்துட்டு நீங்கள் எப்படி வளர்த்துறாங்க என்னங்கிறதெல்லாம் நீங்கள் பாருங்கள்.
okay
father mother எல்லாமே இங்கேயே நம்மகிட்டயே இருக்குது.
ஓகே
நீங்கள் போத் பேரண்ட்ஸையும் பார்த்துட்டு லைனேஜஸையும் செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வாங்குங்க.
okay
இவங்களுடைய Puppies வந்து பார்த்தீங்கன்னா சைனியோட Puppies வந்து ஒரு ஸ்பெஷல் பப்புங்க. இது எப்படி சொல்லுவேன்னா, இவங்களும் கிராண்ட் ஃபாதரும் வந்து சாம்பியனுங்க.
Okay ஓகே
அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்லையும் சாம்பியன் இருக்காங்க, இவங்களும் சாம்பியனுங்க.
ஓகே ஓகே அதாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரின்னு எடுத்துட்டா எல்லாமே வந்து சாம்பியன்ல தான் வர்றாங்க இல்லைங்களா?
ஒரு six or four generations, six or five generations ஃபுல்லாகவே சாம்பியனில் தான் இருக்காங்க.
Okay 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 நேரில் வந்து குவாலிட்டி செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம பப்பீஸை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு சுமாராக சொல்லுங்களேன், ஒரு அப்ராக்சிமேட்டா இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா என்ன ப்ரைஸ் ரேஞ்சுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குங்க நம்ம கிட்ட.
ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு.
Depending upon the quality plus அந்த லைனேஜஸ் செட் பண்ணுறது இதை பொறுத்துங்க.
ஓகே, Lineage அண்ட் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் நல்ல லைனேஜில் நம்ம வந்து வாங்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக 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 வாங்க.
எல்லா எல்லா ரேட்லேயும் இருக்கு, எல்லா ரேஞ்சிலையும் இருக்கு.
எல்லா ரேட்லையும் இருக்குது, எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. ப்ளஸ் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்.
ஓகே
ஏன்னா கிளைண்ட்ஸுக்கும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்.
ஓகே
அதனால் அதை பர்பஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம். ஒன்லி இன்டென்ஷன் வந்து என்னென்னா, வாங்கிட்டு போகிறவங்க நல்லபடியாக பார்த்துக்கணும், அது இம்பார்ட்டன்ட்.
சரி. ம் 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 ஓகே
ஏன்னா இவங்களை வந்து நம்ம ஒரு ஃபேமிலி மாதிரி தான். இந்த dogs மட்டும் நான் சொல்லிங்க, எந்த nativebreed எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க வந்து நம்ம ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருக்கணும்.
ஓகே சரி. ஓகே,
அந்த மாதிரி இன்டென்ஷன் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துகிட்டு போய் பண்ணலாம்.
அதாவது ஒரு ரீசெல்லராக இல்லாமல் அவங்க வந்து ஒரு ஃபார்மராக இருந்தால் நல்லதுன்னு சொல்றீங்க. எடுத்துட்டு போய் அவங்க வளர்த்துறவங்களா இருந்தால் நல்லது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகே பிரதர், இப்போ முதல் hound அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹண்டிங் டாக், அதுக்கப்புறம் வந்து கார்டிங்காக இருக்கிற ஒரு டாக். பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் லார்ஜ் சைஸாகவும் இருக்கு. ரெண்டாவது வந்து இது வந்து ஓடி ஆடி திரிஞ்சு விளையாடக்கூடிய ஒரு இனம் இல்லைங்களா? இது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்குள்ள வச்சு வளர்த்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
குறிப்பிட்ட ஒரு இடத்துக்குள்ளே வச்சு வளர்த்தலாங்க. பட் ஆனால் என்னன்னா, நீங்கள் வந்துட்டு அதை வந்து நம்ம இப்போ ரோப் போடக்கூடாது, லாக் பண்ணக்கூடாதுங்க.
ஓகே ஓகே ம்
ஏன்னா இப்போ வந்து நம்ம ஃபார்மிங்கே நீங்கள் பார்க்குறீங்க, அவங்களுக்குன்னு செப்பரேட்டாக ஹவுசஸ் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருந்தாலும் முன்னாடி ஒரு ரன்வே கொடுத்துருக்குறோம்.
ம் ஓகே ஓகே
ஈவன் தோ வெளியில் நம்ம ஃப்ரீயாக விட்டாலுமே அவங்களுடைய கேஜஸ்குள்ளே போகிற டைம்லேயும் நாங்கள் வந்து ரோப் போடுறதில்ல, லாக் பண்ணுறதுல அந்த ரன்வேல அவங்க ஃப்ரீயாக இருக்கணும்.
ம் ம்
அதுக்கு ஒரு ஃபென்சிங் போட்டிருக்கிறோம்.
ம் ம்
ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் எந்த டாக்ஸாக இருந்தாலுமே வந்து நம்ம லாக் பண்ணாமல் ஃப்ரீயாக அவங்கள ஃப்ரீ நேச்சரில் விடுறப்போ அது ரிசல்ட் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே
எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அவங்க அவங்க வந்து ஹாப்பியாக இருப்பாங்க, ஃபீல் பண்ணுவாங்க.
ஓ ஓ
அந்த ஒரு ஜாய்ஃபுல் நம்ம கிரியேட் பண்ணுவோம். இப்போ நம்ம
அதுக்கான ஃப்ரீடத்தை நம்ம கொடுத்துடணுங்கிறீங்க.
கண்டிப்பாக இப்போ நம்ம குழந்தையவே நம்ம வீட்டில் லாக் பண்ணி வச்சு எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி தான் அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக போகணும், வெளியில வரணும், சுற்றணும்னு பார்ப்பாங்க.
கண்டிப்பா. Okay okay
அதே மாதிரி இதுங்களும் நம்மளுக்கு ஒரு குழந்தை மாதிரி தாங்க. நம்ம ஃப்ரீயாக விடுற விட ரொம்ப பாண்டிங் அட்டாச்மெண்ட் ஆகும்.
okay
லாக் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, அது வந்து அவங்க மூவ்மெண்ட் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் ஆகுது.
ஓகே
அப்போ வந்து அவங்களுக்கு சம் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க.
பிரதர், இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மெடல்ஸ், சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ட்ராஃபிஸ் நிறைய வச்சிருக்கீங்க. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது எல்லாமே வந்து நம்மளுடைய குழந்தைங்க வாங்கினது தாங்க, நாங்கள் எதுவும் வாங்கல.
Okay okay
அதனால வந்துட்டு எல்லாமே அவங்களுடைய ஷோஸ் போனப்போ best Indian breed, best of breed, eighth best in show, group first, plus class வின்னர்ஸுங்க, CC, இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க.
okay ம் okay
எல்லா ஷோஸுமே போயிட்டு வந்திருக்காங்க. மதுரை, Thrissur, Thiruvananthapuram, ஊட்டி, குன்னூர், சேலம், Kodaikanal.
okay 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 oh
அவன் லாஸ்ட்டு இதில் வந்துட்டு சாண்டா வந்து கொடைக்கானல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ரிங்லேயுமே ஆறு சிசி வாங்கினான்.
okay okay oh
த்ரிஷூரில் சிசி வாங்கினாங்க, மூணு ரிங்லேயுமே சிசி வாங்கினாங்க. அவங்ககிட்ட ஒம்பது சிசி இருக்குது.
okay
Plus B O P, multiple B O Ps இருக்குங்க. ப்ளஸ் ரிசர்வ் பிஓபி வச்சுருக்காங்க.
okay
பத்து ரிசர்வ் பிஓபி பக்கம் வச்சுருக்காங்க சாண்டா.
பிரதர், இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து kennel ஸ்டார்ட் பண்ணதா சொன்னீங்க.
ஆமாங்க.
இப்போ இவ்வளவு நாட்கள்ல எவ்வளவு ஷோஸ் அட்டன் பண்ணிருக்கீங்க?
குறைஞ்சது எப்படி ஒரு பதினஞ்சு ஷோஸ்க்கு மேலே இருக்குங்க.
ஓகே.
எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜட்ஜஸ் கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் வாங்கினேங்க. அப்போ வாங்கினா தான் நம்மளுக்கு வந்து அந்த டைட்டில் சாம்பியன்ஷிப் ஆகுங்க. ஏன்னா நாலு சிசிஸ் பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜட்ஜஸ் கிட்ட நம்ம வாங்கினா தான் அவங்க டைட்டில் இந்தியன் டைட்டில் சாம்பியன்ஷிப் கொடுப்பாங்க.
ஓகே.
அது போக வந்துட்டு இப்போ அடுத்து வந்து பிஓபிக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். பிஓபிக்கும் லைனப்புக்கும் சாண்டாவை கிராண்ட் சாம்பியன் பண்ணுறதுக்கு.
ம்
அது காட்ஸ் கிரேஸ் ப்ளஸ் மக்களுடைய ஆதரவு ப்ளஸ் உங்களுடைய ஆதரவோட அது நடக்கணும்.
கண்டிப்பா
நாங்களும் ட்ரை பண்ணுறோம். உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் இருந்தால் தான் அவனை நாங்கள் இந்த அளவுக்கு கொண்டு வர முடியும்.
கண்டிப்பா அது நடக்கும் பிரதர். வாழ்த்துக்களை இப்பவே அட்வான்ஸாவே தெரிவிச்சுக்கிறோம் நாங்க.
நன்றிங்க, நன்றி.
பிரதர், இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம puppy சேலுக்கு கொண்டு வரோம் இல்லைங்களா?
ம் கண்டிப்பாங்க
அப்போ வந்து நம்ம வேக்சின் பண்ணிருப்போமா? எத்தனை வேக்சின் முடிச்சிருப்போம்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. puppy டிபி போட்டுருவாங்க.
ஓகே.
ப்ளஸ் அது போக வந்து பூஸ்டர் ஒன்று போடுவோம்.
ஓகே.
சப்போஸ் இப்போ கிளைண்ட்ஸுங்க பக்கத்துலேயே இருக்காங்க, அவங்களுக்கு இமீடியட்டாக வேணும்.
ம்
இப்போ சம் கிளைண்ட்ஸ் வந்து லாங்கில் இருக்காங்க, அவங்களுக்கு இமீடியட்டாக வேணும்னா puppy டிபி போட்டுட்டு கேசிஐ வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் நம்ம puppy வந்து டெலிவரி பண்ணிடலாம்.
ம் ம்
ஆனால் அவங்களுக்கு டேட் வந்து அந்த ஷெட்யூல் வேக்சினேஷன் கார்டோட நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே
சர்டிஃபிகேட்ஸ் மட்டும் எங்களுக்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் அவங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோங்க.
Okay okay.
Plus microchip.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிணல சுற்றி காமிச்சது மட்டும் இல்லாமல் நம்மளோட டாக்ஸையும் காமிச்சிருந்தீங்க, நம்ம பப்பீஸையும் காமிச்சிருந்தீங்க, அதோட சேல்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறது எல்லாமே சொல்லியிருந்தீங்க. உங்களோட இந்த கிணலானது மென்மேலும் வளரணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த அஞ்சு அடல்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எதிர்காலத்தில் ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அடல்ட் dogs இருக்கக்கூடிய ஒரு கிணலா மாறணும்னு சொல்லி நம்ம pannaikkaran குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றிங்க, நன்றி.
ரொம்ப நன்றி.
நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
நீங்களும் மேலும் மேலும் நம்ம pannaikkaran யூடியூப் சேனல் வளரணும், nativebreeds வளரணும்.
ஓகே, சந்தோஷம் பிரதர்.
நன்றி, நன்றிங்க, நன்றி.
உங்களோட வாழ்த்துக்கள் பலிக்கட்டும். நன்றி பிரதர்.